ஏட்டி, தலையை ஒழுங்கா காட்டு. தலையில இம்புட்டு பேனை வளர்த்து வச்சிருக்கே. ஸ்கூலுக்கு போனா தலையை சொரிஞ்சிட்டு இருந்தா பிள்ளைங்க என்ன நினைப்பாங்க? ஸ்கூல் திறக்க எத்தனை நாள் தான் இருக்கு? ஸ்கூல் திறக்க முன்னாடி தலையில உள்ள பேன் எல்லாம் எடுக்கணும், இல்லாட்டா மொட்டை அடிச்சு விட்டுருவேன்.
ஏம்மா, இதுதான் உங்ககிட்ட பேன் பார்க்க வராதது. ஏம்மா, ஸ்கூல் ஓபன் ஆக முன்னாடி இவ தலையில உள்ள பேன் எல்லாம் தீர்த்து விடுங்கம்மா. மிஸ் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது இவ தலையில பேன் ஓடிட்டு இருந்திருக்கு. இவ பின்னாடி இருந்த பெஞ்சில் உள்ள பிள்ளை இவ தலையில இருந்து பேனை எடுத்திருக்கு. மிஸ் அந்த பிள்ளைய பார்த்து கிளாஸ் வெளியில விட்டுட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? யாராவது உங்ககிட்ட கேட்டாங்களா? உன் வேலையை பார்த்துட்டு போ.
தலையை காட்டு ஒழுங்கா, பேனை தீர்த்து விடியே. அவன்கிட்ட எதுக்கு சண்டைக்கு போற? அவன் உண்மை தானே சொல்றான்.
ஆமா, நான் உண்மை தானே சொன்னேன். உன் தலையில பேன் எவ்வளவு இருக்கு? இங்க இருந்து ஒழுங்கு மரியாதை போயிரு, இல்லாட்ட வந்து நான் தூக்கி போட்டு தந்துருவேன்.
மக்களே, நீ வீட்டு உள்ள போ. எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஸ்கூல் லீவ் விட்டாலே இந்த பிள்ளைங்களுக்கு தொல்லை தான் நம்மளால தாங்க முடியல. நம்மளை டென்ஷன் படுத்திட்டே இருக்கு. எப்பதான் ஸ்கூல் ஓப்பன் ஆகுன்னு தெரியல. ஸ்கூல் ஓப்பன் ஆனது நமக்கு நிம்மதி. சுபத்ராக்கா, இன்னும் 1-2 வாரத்தில் ஸ்கூல் ஓப்பன் ஆகும் இல்லக்கா? பேக் வாங்கணும், நோட் எல்லாம் வாங்கணும் இல்லக்கா? அக்கா, நான் இன்னைக்கு சாயங்காலம் கடைக்கு போகிறேன்க்கா. இதோட பேகு ஷூ எல்லாம் வாங்கினாக்கா, நோட்டு கொஞ்சம் வாங்கினாக்கா. நீங்கள் வரதா இருந்தால் சொல்லுங்க, சேர்ந்தே போய் வாங்கிட்டு வரலாம். இல்லை வசந்தரா, போன வருஷம் பாதியில் தான் பேக் வாங்கினேன் பாரு. பேக் நல்லா இருக்கு, அதை இந்த வருஷம் கொண்டு போகட்டு, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்.
என்னம்மா, போன வருஷம் கொண்டு போன பேக் இந்த வருஷம் கொண்டு போகணுமா? அதெல்லாம் முடியாது. புதிய பேக் நீங்க வாங்கி தரணும்.
ஏய், ஒரு வருஷத்துல எத்தனை பேக் வாங்கணும் உங்களுக்கு? ஆ, பேக் எல்லாம் இல்லை, போன வருஷம் உள்ளதை கொண்டு போங்க.
ஏம்மா, என்னம்மா சொல்றீங்க? அம்மா, அவளுக்கு தான் போன வருஷம் இடையில பேக் வாங்கி கொடுத்தீங்க, எனக்கு வாங்கி தரல. அதனால எனக்கு இந்த வருஷம் வேணும். அதுவும் எனக்கு பேக் ஒரு சைடு கிழிஞ்சு போயிருக்குமா, அது நீங்க தானே தச்சு தந்தீங்க. அதை இந்த வருஷமும் கொண்டு போக சொல்றீங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? ஏம்மா, எனக்கு ஷூ சேரவே மாட்டேங்குது, நீங்க எனக்கு புதுசா வாங்கி தாங்க.
எல்லா வருஷமும் பேக் வாங்க முடியுமா சொல்லுங்க? 2 வருஷத்துக்கு ஒருக்க பேக் வாங்கினா போதும் இல்ல? இந்த வருஷம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ஏம்மா, பேக் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதம்மா. ஏற்கனவே அது கிழிஞ்சது, நான் எல்லாம் கொண்டு போக முடியாது. எனக்கு புதுசு வாங்கி தந்தாகணும். என்ன சுபத்ரா, புதிய பேக் வாங்கி கொடுக்க வேண்டியதானே? கையில காசு இல்லையா? காசு இல்லைன்னா நான் தாரேன்.
அதுக்கு இல்லக்கா, வருஷந்தோறும் பேக் வாங்கிட்டே இருக்கணுமாக்கா. அதான் இந்த சின்ன பிள்ளைங்க தானே, 2 வருஷம் கொண்டு போகலாம் இல்ல, அதுக்கு தான் அக்கா சொன்னேன். சரி, இனி உங்களுக்கு பேக் தானே வேணாம், கடைக்கு தானே போகணும், வாங்க போகலாம். வசந்தரா, எத்தனை மணிக்கு கடைக்கு போற? நாங்களும் வாரோம், சரியா? அக்கா, ஒரு 3 மணி போல இங்கேருந்து கிளம்புவாக்கா, கொஞ்சம் வெயில் தாளம்.
ஆட்டுமா, அப்பவே போய்க்கலாம்.
ஐ, புது ஷூ, புது பேக் எல்லாமே அப்போ புதுசாவே என்னை வாங்கிக்கலாம். எனக்கு பிடிச்ச கலரா பேக் எடுப்பேன். சுபத்ரா, வசந்தரா, நளினி இன்னைக்கு அவ அம்மா வீட்ல இருந்து வருவா. அவகிட்டே ஒண்ணு கேட்டுருங்க. அவ வந்துட்டு இருக்க நேரம் தான் இப்ப.
அப்படியாக்கா? அப்ப நளினி வரட்டும், சேர்ந்தே போய் வாங்கிக்கலாம்க்கா.
நானும் உங்க கூட வரேன். என் பேர பிள்ளைங்களுக்கு வாங்கணும்.
ஆட்டாக்கா, நம்ம சேர்ந்தே போய்க்கலாம். மக்களே, ராசாத்தி.
என்னம்மா?
கடையில வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்டு இருக்க கூடாது. அவன் கையில காசு கம்மியா தான் இருக்கு. இருக்க போல வாங்கணும், சரியா?
ஆட்டுமா.
ஏய், உங்க ரெண்டு பேருக்கும் தான் கையில கொஞ்சம் தான் காசு உண்டு. இருக்க போல வாங்கி தருவேன். அங்க வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்க கூடாது. கையில இருக்காது காசு.
ஏம்மா, அது கடையில போய் பார்க்கலாமா?
சுமதி அக்கா, நளினி வந்துட்டாக்கா.
நளினி, இப்பதான் ஒன்னு சொன்ன, 100 ஆயுசு கரெக்டா வந்து நிக்கியா. என்ன நளினி, எப்படி இருக்க? வீட்ல அம்மா அண்ணன் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஏக்கா, எல்லாரும் நல்லா இருக்காங்க அக்கா.
என்ன நளினி, 2 வாரம் நின்னுட்டு வருவேன்னு தானே சொன்ன, போய் 2 நாள்ல வந்துட்ட?
அதுவா வசந்தரா, இங்க இவியலுக்கு சொந்தக்காரன் இன்னும் யாரோ வர்றாங்க, காடு உண்டு. அந்த நேரம் நான் வீட்டில் இல்லைண்ணா, அதான் வந்தேன் பாரு.
அப்படியா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
ஆமா பாரு.
நளினி, இன்னைக்கு சாயங்காலம் கடைக்கு போகிறோம் பாரு. பிள்ளைங்கள் 2 வாரத்தில் இனி ஸ்கூல் ஓப்பன் ஆகும் பார்த்தியா? அப்போ பேக் எல்லாம் வாங்கணும் பார்த்தியா? நாங்கள் இன்னைக்கு போகலான்னு இருக்கோம், நீ வாரியா?
வசந்தரா, இன்னைக்கா? நான் வரல பாரு. அங்கேருந்து வந்த ஒரு மாதிரி இருக்கு பாரு. நான் இன்னும் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
என்ன நளினியாக்கா, இதுலேருந்து ஒரு எட்டு போனால் உங்கள் அம்மா வீடு வரோம், அதுக்கு இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? தனியாவா வந்தீங்க, பஸ்ல வந்தீங்கக்கா?
இல்ல பாரு, அண்ணன் கொண்டு விட்டான். எங்க உன் அண்ணன்? வீட்டு வரல, ரோட்ல நிக்கான். இல்லக்கா, அண்ணனுக்கு அவசரமா வேற ஒரு இடம் போகணும். அதான் ரோட்டு பக்கம் இறக்கி விட்டுட்டு அண்ணன் அப்படியே கிளம்புனான்.
நளினியக்கா, வாங்கக்கா, எல்லாரும் சேர்ந்து கடைக்கு போயிட்டு வருவோம்க்கா. 3 மணிக்கு போகலான்னு இருந்தது, நம்ம கொஞ்சம் லேட்டாகவே போவோம்க்கா. 4 மணிக்கு போவோம்க்கா. வாங்க, நம்ம போயிட்டு வந்துருவோம்க்கா.
சரி அப்பா, எல்லாரும் கூப்பிடுறீங்களே, வாரேன்.
என்ன நளினியக்கா, மோனை காணோம், மோன் வரலையா?
இல்ல சுபத்ரா, வரல. 2 நாளையில இனி போக வேண்டியது இருக்கு பாத்தியா? அங்க சொந்தத்துல ஒரு கல்யாணம் இருக்கு, ஞாயிறும் திங்களும். நான் அதனால நாளை கழிஞ்சு சாயங்காலம் கிளம்பணும் பாரு. அதான் அவனை அங்க விட்டுட்டு வந்தேன்.
அப்படியா? அதுவும் நல்லதா போச்சு. சரி, நான் போய் சாவி எடுத்துட்டு வரேன், சரியா? சரி நளினி, நாங்கள் போய் கிளம்பியோம், சரியா? நீயும் கிளம்பி எடுத்துட்டு வா.
ஆ, ஆட்டும்.
ஏய், பார்த்துட்டே நிக்காம ஏதாவது ஒரு பேக்கை எடுத்துட்டு வா.
ஏம்மா, ஏதாவது ஒரு பேக் எல்லாம் எடுக்க முடியாதம்மா. எனக்கு இந்த கடையில ஒரு பேகும் பிடிக்கல. பக்கத்து கடையில போவாங்க, அழகழகா பேக் இருக்கு. ஏம்மா, எனக்கு இங்க பிடிக்கலம்மா, பக்கத்து கடைக்கே போவோம்.
சரி, அப்ப வாங்க, பக்கத்து கடையில் போய் பார்ப்போம். என்ன சுபத்ரா, பேக் ஒன்றும் எடுக்கலையா? இல்லை பாரு, அதவளுக்கு இங்கே பேக் ஒன்றும் பிடிக்கலையா, பக்கத்து கடையில் போக சொல்லுது. ரசாத்தி, உனக்கு பிடிச்ச பேக்கா பார்த்து எடுத்துக்க.
ஆட்டுமா. ஏம்மா, எனக்கு அந்த பிங்க் கலர் பேக் தாம்மா பிடிச்சிருக்கு.
இதுவா?
ஆமாம்மா. ஏம்மா, எனக்கும் ராசாத்தி எடுத்த போலே அதே கலர் பேக் தான் வேணும்மா.
அதில் வேற பேக் இருந்தால் அதே எடுக்கலாம், இல்லாட்ட வேற கலர் பார்த்து எடுப்போம்.
இல்லம்மா, அதே போல மேல ஒரு பேக் இருக்கு.
ஆ சரி, கடைக்காரரை பார்த்து எடுத்து கேட்போம்.
என்ன கடைக்காரனை காணோம்? கடைக்காரன் எங்க போயிட்டான்? ஆ, அங்க நிக்கானே. ஏ தம்பி, இங்க வா.
என்ன மேடம், என்ன வேணும்?
அந்த மேல ரெண்டு பிங்க் கலர் இருக்குல்ல, அதே போல வேற பேக் இருக்கா? அது எவ்வளவு ரேட்டு?
இந்த பேக்கா? இந்த பேக்கா மேடம்? ஆ, இதுல இருக்கு மேடம். 10 ஸ்டாக் போல குடோன்ல இருக்கு, போய் எடுத்துட்டு வரேன். இது ரேட்டு 1500 ரூபா வரும் மேடம்.
என்னது, 1500 ரூபாயா? கொஞ்சமா ரேட்டு கம்மி பண்ண மாட்டீங்களா?
ஏம்மா, ஒரு 100 ரூபாய் கம்மி பண்ணலாமா? அதுக்கு மேல கம்மி பண்ண முடியாது. 1500 ரூபாய்.